சிவாய் திருச்சிற்றம்பலம். நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய தினம் ஐப்பசி அன்னாபிஷேகம். இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில இன்னைக்கு அடிநாயன் வந்துட்டு வந்துட்டு இருந்தேன் கிரிவலம் வரலான்னு. அப்போ இங்க அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிடலாம், நம்ம அடியார் தான் போட்டுட்டு இருக்காங்க. உள்ள வந்து பார்த்தோன்னே அன்னாபிஷேகத்தால அலங்காரம் பண்ணியிருந்தாங்க சுவாமிய.
அதை காமிங்க.
அப்ப பாத்தீங்கன்னா நார்மலா சுவாமிக்கு எப்ப எப்பயும் நார்மலா அவருடைய திருக்கண்கள் எப்படி இருக்குமோ அப்படின்னாரு. உள்ள வந்துட்டு சிறுத்தொண்ட நாயனார் புராணத்தை சொன்னதுதான் அவருடைய சிறு அவருடைய அவருடைய கண்கள்ல பாருங்க அப்படியே நீர் வடியுது. அப்போ இறைவன் எங்கேயுமே இல்லை, அடியார் நடுவுல இறைவன் இருக்காரு. அதை நாம இதுலதான் உணர்வு பூர்வமா உணர முடியும். அதுக்குதான் அதுதான் இதுக்கு அறிகுறி. பாருங்க, நமச்சிவாயம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், சிவாய நம, சிவாய நம. நல்லா பாருங்க, அந்த இடத்துல பாருங்க, உங்களுக்கு தெரியுதா சாமி? தெரியுதா பெருமானா?
தெரியுது தெரியுது தெரியுதுங்க ஐயா.
முன்ன அந்த இடத்துல இல்ல, இப்ப அந்த இடத்துல இப்ப இருக்கு.
இல்ல இப்ப அந்த
கண்டிப்பா.
உண்டானாருக்கு என்னாலும் சோறளிக்கும் சிறு தொண்டார் வண்டார் பூந்தரார் இம்மனைக்கு உள்ளாரோ அப்படின்னு கேட்கிறாரு சிறுத்தொண்ட நாயனார் வீட்டுல வந்து. எந்தமை ஆள் உடையவரே அகத்துள் உள்ளெழுந்தருள்னு சந்தனத்தார் தாயார் சொல்றாங்க. திரு வெண்காட்டு நங்கை அம்மையார் சொல்றாங்க.
ஆ.
அவரு வெளியே போயிருக்காரு சாமி.